அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்று உங்களுடைய பேர் ஆதரவால் ஏழு கிலோ வெள்ளி திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவில் வெள்ளி தேர் செய்வதற்காக குருமகா சன்னிதானத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. எங்களுடைய குழுவுடைய தலைவர் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவையுடைய மாநில தலைவர் திரு கணேசன் அவர்களுடைய தலைமையில் திரு சங்கர் சார், திரு வெங்கட், திரு ஜவஹர் விழுப்புரத்திலிருந்து, சங்கர் சார் மயிலாடுதுறையிலிருந்து, பாஸ்கர் சார், அசோகன் சார் சென்னையிலிருந்து, அப்புறம் சக்திவேல் சார் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து, ராஜப்பா சார் செல்வகுமார் நாகப்பட்டினம் அண்ட் திருவாரூர், அப்புறம் பாண்டியராஜன் சார் மதுரை, இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏழு கிலோ கொடுத்தாச்சு, இன்னும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கிலோ தான் பாக்கி இருக்கு, கொடுத்துருவோம். ரெண்டாவது வந்து செப்டம்பர் பதினாலு எனக்கு வந்து காலைல எட்டு டு ஒம்பது ஐயப்பன் கோயில் எதிரில் T N H B Tamil Nadu housing board, Walajapet, Ranipet மாவட்டம், ஸ்ரீ ஆதித்யா கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்தை என்னுடைய நண்பர் ஆரம்பிக்கின்றார். அதை துவங்கி வைக்கும் வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த நன்றி திரு பார்த்திபனுக்கு. ஸோ காலைல எட்டு டு ஒம்பது அந்த ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் அதே நாள் சாயந்தரம் மூணு டு நாலு திருப்பதி திருக்குடை திருவிழா, அறுபதாவது வருடம் விழா இது, அறுபதாவது வருட விழா இது. இது கங்கையம்மன் கோவில் சத்துவாச்சேரியில் நடைபெற இருக்கின்றது. இதில் வந்து யாரெல்லாம் வந்து பங்கு பெற போகிறாங்கன்னா, சுரேஷ் பாபு டைரக்டர் ஸ்ரீ நாராயணி பீடம் மற்றும் திரு ஜி வி செல்வம் விஐடியுடைய டைரக்டர் ஜி வி விஸ்வநாதன் அவருடைய மகன், விஐடி கல்லூரி பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த கல்லூரியுடைய டைரக்டர் ஓனர் அண்டு எங்களுடைய அணி சார்பாக நானும் அதில் இருந்து பேச இருக்கேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் விழுப்புரம் சாரி வேலூரில் உங்களை சந்திக்கிறேன். செப்டம்பர் இருபது இருபத்தொன்று இது வந்து பப்ளிக் அலோடு கிடையாது, இது பிஹெச்டி பண்ணவங்களுக்கான ஒரு மாநாடு, வாகான்னு சொல்லுவாங்க. அந்த மாநாடு வந்து மதுரையில் வைத்து நடைபெற இருக்கின்றது. ஸோ ரெண்டு நாள் அது கலந்துக்கணும். செப்டம்பர் பதினாலு பதினஞ்சு இந்த பதினாலு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு பதினஞ்சு மேரேஜ் அட் மதுரை, பதினேழு வந்து திருச்செந்தூர், அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு சென்னை போயிட்டு, அதான் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி எட்டு வந்து மறுபடியும் செப்டம்பர் இருபத்தி எட்டு திருக்குடை கவுனி தாண்டுகின்றதுன்னு சொல்லுவாங்க சென்னையில், அதுக்கான விழா மத்திய அமைச்சர் திரு முருகன் அவருடைய தலைமையில் நானும் அவருடன் சேர்ந்து பங்கேற்கின்றேன். அது வந்து வி எச் பி பண்ணக்கூடிய விஷயம். அது இருபத்தெட்டாம் தேதி. மறுபடியும் இருபத்தொம்பதாம் தேதி ஒரு மீட்டிங் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் பிஸியாக வைத்திருக்க அளவுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு என் மனமார்ந்த நன்றி.
மூணாவது, நேற்று செல்வநாயகம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஈழ வழிபாடு விஷயத்தில் ஈழ வழிபாடு ஸ்தலங்களை அழிக்க ஈழ வழிபாடு ஸ்தலங்கள் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார். ஈழத்துல வந்து வழிபாட்டு ஸ்தலங்கள் அழி அழிக்க அழிக்கப்பட்ட போது அழிக்கப்பட்ட போது வி எச் பி வந்து குரல் கொடுக்கல அப்படின்னு ஒரு ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கான அதோட முடிச்சிருக்கலாம். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கெல்லாம் தமிழர்கள் தானே, அதனால தானே உதவி பண்ணலன்ட்டு. அப்படி அல்ல, விஹெச்பிக்கு அப்போது அங்கே அமைப்பு ரீதியாக பலமே கிடையாது. இப்போதான் வந்து ஒரு மூன்று பிரச்சாரக்கு போட்டு எல்லா இடங்களையும் ஆட்களை போட்டுட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, ஐயாக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். கதிர்காமம் கோயிலை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய வள்ளி சன்னதி வந்து வி எச் பி கண்ட்ரோல் இருக்கு. அதோ அது வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்ல அந்த கோயிலே இருந்தாலும் பெரிய சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சுவாமி விக்யானந்த்ஜி வந்து என்னுடைய குருநாதர் சுவாமி விக்யானந்த்ஜி அந்த சட்ட போராட்ட போராட்டத்தை முன்னெடுத்து அந்த கோயிலை மீட்டு கொடுத்தார், அந்த வள்ளி கோயிலை. இன்றைக்கும் அது நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து நான் அக்டோபர் செகண்ட் வீக்கு இல்லைன்னா நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணுறேன் ஸ்ரீலங்காவுக்கு, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை சந்திப்பதற்காக. அவர் கேட்டார், நாங்கள் தமிழர்கள் அப்படின்னால தான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய உண்டு. இப்போ நான் சொன்னேன்னா அப்புறம் வந்து என்னை வந்து நீங்கள் ஒரு முத்திரை குத்தி தூக்கி போட்டுருவீங்க. அதனால் இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் என்ன ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க. இலங்கை தமிழர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த போரால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, ஊனமான பிள்ளைகளுக்கு இன்னைக்கும் வந்து கல்லூரி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் திருச்சியில் வந்து துறையூரில் ஒரு ஆசிரமம், ஒரு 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 சென்டர் இருக்குது. அந்த சென்டருக்கு வந்தான தேவையான உணவு தேவையை, குறிப்பாக அரிசி தேவையை ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை தான் கடந்த ஏழு வருடங்களாக வழங்கி வழங்கி வருகின்றது. ரெண்டாவது, இப்போ அதே விஷயத்தை இப்போ பெருசுப்படுத்த போகிறோம். பதினேழாயிரம் குழந்தைகள், செவன்டீன் தௌசண்ட் கிட்ஸ் ஸ்ரீலங்காவில் அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல், அம்மா ஒரு காலம் அம்மா இருந்து அப்பா போரில் இறந்துருப்பாரு, அம்மா மட்டும்தான் வந்து கூலி தொழிலாளியாக இருப்பாங்க. அது போன்று பதினேழாயிரம் பதினேழாயிரம் குழந்தைகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த குழந்தைகளுக்கு வருஷம் ஒன்பதாயிரம் ரூபாய் இந்திய ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அவங்க மூணு வருஷத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களால படிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதற்கான திட்டத்தை துவங்கியிருக்கின்றோம். அது வந்து என்னுடைய எங்களுடைய ஆண்டாள் பக்தர்கள் பேரவை திட்டம் அல்ல, அது வந்து வி எச் பி தான் முன்னெடுக்கின்றது. ஸோ அதில் வந்து நாங்கள் பண்ண நாங்கள் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அது சீரியஸாக பங்கேற்க போகின்றது. இப்போ நான் வந்து அது இன்னும் அது எல்லா விஷயங்களும் எனக்கு வந்த கைக்கு வந்த அப்புறம் நான் வந்து டெஃபினட்டாக அதுக்கு ஒரு வீடியோ போடுவேன். குறிப்பாக அந்த வீடியோவில் என்ன சொல்வேன்னா, டைரெக்டாக நீங்களே அந்த குழந்தைகளுக்கு ஒரு அஞ்சு குழந்தை பத்து குழந்தைங்க வருஷத்துக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் குழந்தைகளை வந்து நம்ம நம்ம நான் வந்து கமிட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நான் அது பண்ணிட்டு நான். ஸோ இலங்கை தமிழர்கள் வந்து அரசியல்வாதிகளை ஏமாத்திருக்கலாம். நான் அரசியல்வாதி அல்ல, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். என் மேல உங்களுக்குள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவேன். அடுத்தது அரசண்ணாமலை கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம வந்து உற்சவர் நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். அது வந்து அவங்களுக்கு வாக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு சாமி ரெண்டு தாயாரோட அந்த தாய சாமியோட பேர், அந்த உற்சவமூர்த்தி சாமி, அந்த சாமி பேர் வந்து மாப்பிள்ளைநாத சுவாமி. திருவீழிமிழலை எப்படி இருக்கோ அதே போலதான் தாயார் பேர் வந்து பாகப்பிரியால் நித்திய கல்யாண அம்பாள். இதுதான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். மேபி அந்த கோர்ட் வந்தப்புறம் நான் அது சம்மந்தமாக உங்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். எங்கள் டீமில் சாய் சிவா தான் அதை ஃப்ரண்ட் அண்ட் பண்ணுறாங்க. அந்த ஐந்தாவது விஷயம், திரு ஜார்ஜ் பொன்னையா அப்படின்னு ஒரு ஒரு பாதிரியார் ஏற்கனவே நிறைய கான்ட்ரவர்ஷியல் ஸ்பீச்லாம் கொடுத்துருக்காரு. நம்ம நாடு ஒழுங்காக தான் இருக்குது, திரும்ப திரும்ப ஏதாவது சொல்லணும்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஆர்எஸ்எஸ் சங்கின்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் திரும்பவும் நான் கிறிஸ்துவ ஸ்கூலில் படிச்சிருக்கேன். பரலோகத்தை எங்கள் பிதாவை உம்மை நாமம் ரட்சிப்பதாக அந்த பிரேயர் உண்டு. பிதா சுதன் பரிசுத்த ஆவின் பேரால் ஆமேன், அதோட முடிஞ்சிடும். டெய்லி வந்து நீ கிறிஸ்டினா மாறலாம் எங்கள் ஸ்கூலில் சொன்னது கிடையாது. எந்த கிறிஸ்துவத்தை பற்றி அந்த எங்கள் ஸ்கூலில் பேசுனதே கிடையாது. அப்போ இது போல கிறிஸ்துவ பள்ளிகளும் உண்டு, ஜார்ஜ் பொன்னையா போல முட்டாள்களும் உண்டு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இங்கே வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, ஆர்எஸ்எஸ்ல நாங்கள் மத மாற்றம் பண்ணுறோன்ற, நான் இப்போ சொல்கிறேன் நாங்கள் மத மாற்றம் பண்ணுறோம், யாரும் நான் மறுப்பதுக்கு இல்லை. நீங்கள் வேணால் எங்கள் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணுங்கள், எவ்வளோ பேர் கிறிஸ்டின் ஆயிருக்காங்க ஹிந்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு ஒரு வீடியோவில், மத மாற்றம் வந்து ஒரு வியாபாரம், நல்ல மதம் எதுவோ அதை நோக்கி மக்கள் வருவார்கள். ஸோ இது வியாபாரம் ஆயிடுச்சு மதம் என்பது. அப்போ எங்கள் மதத்துக்கு வாங்க, நல்லா படிக்கலாம், பட்டதாரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்போ வந்து தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகர் இருக்கக்கூடிய அப்பாவு கூட அவர் கிறிஸ்துவர், அதனாலதான் அவர் சபாநாயகர் ஆனார். இல்லை என்றால் கோவில்ல வந்து மணி அடிச்சுட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு ஒரு மிக மோசமான ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காரு. அது அவருடைய ஒரு பாதிரியார் என்பது வந்து ஃபாதர் அப்படின்னு நம்ம அப்பா தவிர யாராவது கூப்பிட்டோம்னா அந்த சர்ச்சு இருக்கக்கூடியவங்க தான் கூப்பிடுவோம். நான் கூப்பிட்டுருக்கேன். எனக்கு வந்து பிரதர் கேமிலஸ் உண்டு, பிரதர் தாமஸ் உண்டு. அவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப ரெஸ்பெக்ட். இன்றைக்கும் அவங்களோட நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு ஸ்கூலில் டிசிப்ளினாக வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட பாதிரியார்கள் அப்படின்னா அது போல ஒரு எண்ணம் வரணும். அந்த இடத்துல உங்களை போன்ற ஆட்கள் தமிழ்நாட்டில் மத மத மதம் சார்ந்த விஷயங்களில் தவறான செய்திகளை பரப்பி அந்த அமைதியை வந்து சீர்குலைப்பதற்கான ஒரு ஆளாக நான் இவரை பார்க்குறேன். நீங்கள் அதை பண்ணக்கூடாது திரு பொன்னையா. நீங்கள் இதே தான் பண்ணுவீங்கன்னா அதற்கான தண்டனையை எல்லாம் வல்ல அந்த இயேசுநாதரே உங்களுக்கு வழங்குவார். Which is not correct. மக்களுக்கு எது பிடிக்குதோ அவன் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டோம். நீங்கள் கிறிஸ்துவன் தான் சிறந்ததுன்னு நீங்கள் வந்து வாதாடுறது தப்பு இல்லை. ஆனால் நீ கிறிஸ்துவத்துக்கு வந்தால் தான் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றது தப்பு. எங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வந்தால் அவன் நோய் குணமாயிடும், என் சர்ச்சுக்கு வந்தால் வந்து இயேசு காப்பாற்றுவார், உனக்கு சாப்பாடு போடுவார், உனக்கு படிப்பு கொடுப்பாருலாம் சொல்லி மக்கள் அறியாமை எக்ஸ்பிளாய்ட் பண்ணாதீங்க. Which is not correct. So இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது வந்து அந்த லூசு பையன் அந்த விஷ்ணு எந்த அளவுக்கு மென்டல் மாதிரி பேசுறானோ, அவனை ஒரு நாய் ஒன்று சொல்லிச்சு இல்லையா, பிளடி ஃபெலோ வந்து என்னது பிரபஞ்சத்தின் குழந்தைன்ட்டு. நம்மளாம் வந்து பண்ணி பெற்றுப்பட்ட குழந்தை, நீங்களாம் வந்து இந்த கண்ணுக்குட்டி, இந்த மாடுலேருந்து வயிற்றுல இருந்து அந்த கண்ணுக்குட்டி நினைப்பு. எல்லாருமே வந்து பிரபஞ்சத்தின் குழந்தைகள் இடத்துல அவனை பிரபஞ்சத்தின் குழந்தைகள் எப்படி சொன்னது எப்படி அபத்தமோ, அது போன்ற ஃபாலோவர்ஸ் எப்படி அபத்தமானவர்களோ, அதே அந்த விஷ்ணு எப்படி முட்டாளோ, அதே போல இந்த ஜார்ஜ் பொன்னையா முட்டாள் தான். அவனை எவன் ஃபாலோ பண்ணாலும் அது மதமா இருக்காது, அது மதம் பிடித்த ஒரு வெறியர்களாக தான் அந்த கூட்டம் இருக்கும். நம் நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமும் கிறிஸ்துவமும் இந்து இந்துவும் இந்துத்துவமும் ஒன்றாக சேர்ந்து செயல்படணும். அதுதான் நம்மளுடைய நாட்டிற்கு நல்லது, நமக்கும் நல்லது. இனி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு முனிவர் அவர் எப்போதுமே வந்து தவம் இருக்கும்போது நல்லா ஆழ்ந்த தவத்தை இருப்பார். திடீர்னு கையை நீட்டுவார். கையில வந்து அப்போ வந்து அந்த பக்தர்கள்லாம் பக்கத்துல இருப்பாங்க இல்லையா, சீடர்கள்லாம். அப்போ வந்து உடனே அவருக்கு அப்பம், ப கா அந்த மாதுளம்பழம், ஆப்பிள் ஏதாவது ஒன்று வைப்பாங்க. கண்ணை மூடிட்டு அதை சாப்பிட்ருவார். ஒரு முறை அது போல தவத்திலிருந்து கையை நீட்டுறாரு, அங்கே யாருமே இல்லை. அப்பதான் அந்த இடத்துல ஒரு அரண்மனை அரண்மனையிலேருந்து ராஜா வேட்டைக்கு போயிட்டு இருக்கான். ராஜா என்ன பண்ணா உடனே இதை பார்த்த உடனே அவன் குதிரை அப்பதான் சாணி போட்டுருந்தான், சாணி தூக்கி அவர் கையில வச்சிருந்தான். ஒரே அது அதை இவர் தின்னுடுறாரு. அவர் ஒண்ணுமே முகம்லாம் சுளிக்கவே இல்லை. இவனுக்கு ஒரே குஷி, எகத்தால என்னடா ஒரு முனிவரை வந்து நம்ம வந்து சாணி சாப்பிட வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு குதிரை அந்த குதிரை சாணத்தை சாப்பிட வச்சுட்டோமேன்ட்டு. அடுத்த நாள் காலைல அந்த ராஜா பார்க்க ஒரு முனிவர் வர்றார். அவர் முற்றும் துறந்த முனிவர், முக்காலம் அணிந்த முனிவர். அப்ப சொல்றாரு, ராஜா நேற்று நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, நேற்று நீ வந்து அந்த முனிவருக்கு சாணம் கொடுத்ததுனால நீ வந்து நரகத்துல பாத்தீங்கன்னா ஒரு சாண மலையை இமயமலை அளவுக்கு வந்து உருவாகிட்டு இருக்கு. நீ தயவு செய்து வந்து அந்த நீ பிராயச்சித்தம் தேடிக்கோ, இல்லைன்னா நீ அங்க போனா நரகத்துக்கு தான் போவ, போனா உன் வாழ்க்கை ஃபுல்லா அதான் சாப்பிட்டுட்டு இருக்கணும். நீ நரகத்துல வந்து சாப்பிடுற உனக்கு மூணு வேளை சோறு வந்து அந்த குதிரை சாணமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே இவன் பயந்து போயிடுறான். உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா யோசிச்சுட்டு ஆடை ஆபரணங்கள் எல்லாத்தையும் விட்டு வச்சுட்டு அவன் வந்து அரண்மனையிலே வந்து ஒரு குடில் மாதிரி அமைச்சுக்கிட்டு நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை பெண்கள் எல்லாரையுமே கூப்பிடுவான். ஒரு ஒரு கூப்பிட்டு அவங்களுக்கு நகைகள், பொருட்கள், கல்யாணத்துக்கு என்ன தேவையோ, படிப்புக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களோட குருநாதர் என்ன சொன்னாங்கன்னா, இது போல எல்லா பாவத்துக்குமே கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தங்கமும் படிப்புக்கு உதவி பண்றதா நல்லதுன்னு சொல்றதுனால அதை அவன் பண்ணுவான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து, ஆனால் வந்து இதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, சில மக்கள் என்ன பண்றாங்கன்னா இவனை பத்தி புரளி பேசுறாங்க. இவன் ராஜா வந்து திருட்டு பைய, இவன் வந்து இளம் பெண்களை கூப்பிட்டு அவங்க கற்பை சூறையாடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு புரளியும் வந்து கிளப்பி அது ஒரு பாட்டு ஒரு ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கும். அப்ப திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு மிகப்பெரிய கற்புக்கரசி, முற்றும் துறந்த ஒரு ஒரு மனுஷி, முக்காலமும் அறிந்த ஒரு மனுஷி, தன்னுடைய கணவர் கண் பார்வையற்ற தன் கணவனோட ஒரு அந்த அரண்மனை வாசல் நிற்பான். இங்க சாப்பாடு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ எங்க நிக்கிறேன்னு அவர் சொல்லி கேட்பாரு. அந்த மாதிரி நான் அந்த மாதிரி இந்த ஒரு பேர் சொல்லி இந்த அரண்மனை வாசல் நிக்கிறேன், அவர்கிட்ட தான் இப்ப நம்ம யாசகம் கேட்க போறது. ஐயோ இவன் அந்த கண் தெரியாத அவன் கணவர் சொல்லுவாரு, ஐயோ அவன் திருட்டு பையன், நாட்டுல இருக்க எல்லா பெண்களையும் கன்னி பெண்களையும் கற்பையும் சூறையாடிட்டு அவன் வந்து எல்லாரையும் கற்பழிச்சிட்டு இருக்கான், அவன் அயோக்கிய பையன், அவன் நம்ம நம்ம பார்க்க கூடாது, வா போயிடலான்னும் போது இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்து அவன் ஒரு வாயை பொத்துவாங்க. அப்போ ஏன் வாயை பொத்தணும்னா, சாமி எனக்கு உங்களுக்கு என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், நான் வந்து முக்காலம் அறிந்தவள், இதுதான் நடந்தது. ஒரு நடந்த விஷயத்த சொல்ல ஒரு புலவர், ஒரு பெரிய ஒரு சாமியார், ஒரு ஒரு பயங்கர பக்தி உள்ள ஒரு ஒரு சிவபக்தி உள்ளவருடைய முனிவர் கையில அவன் சாண சாணத்தை வச்சிருவான், அவர் சாப்பிடுவாரு. நரகத்துல அதுக்கு சாணி குவியலா இருக்கிறதுனால அதை தீர்ப்பதற்காக அவன் எல்லாத்தையும் இழந்து மக்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கான், அவன் ரொம்ப நல்லவன். ஆனால் நீங்க வந்து அவனை பத்தி சொன்னது தப்பு, ராஜாவை பத்தி. இப்ப யாரெல்லாம் அவனை பத்தி இது போல தவறா சொன்னாங்களோ அந்த சாண மலையானது எல்லாம் சின்ன சின்னதா ஆகி இப்ப கடைசியா ஒரு எல்லாமே யார் தப்பா சொன்னாலும் அவங்களுக்கு போயிடும். கடைசி கவலம் மட்டும்தான் இருந்தது, ஒரு கவலம். அது இப்ப நீங்க அவனை சொன்னதுனால அது உங்களுக்கு வந்துருச்சு சாமி அப்படின்னு சொல்லி அவ அழுவா. அப்போ இது என்னன்னா புறம் பேசுறதோட ஒரு எஃபெக்ட் நான் சொல்லுவேன். நீங்க வந்து உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா புறம் பேசாதீர்கள். நம்பர் ரெண்டு, நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா புறம் பேசாதீர்கள். உங்களுக்கு குழந்தை வேணும்னா புறம் பேசாதீர்கள். உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா புறம் பேசாதீர்கள். உங்களுக்கு பணம் வேணும்னா புறம் பேசாதீர்கள். நீங்க நிம்மதியா இருக்குன்னா புறம் பேசாதீர்கள். யாரிடமும் யாரை பத்தியும் பேசாதீங்க. இல்லைன்னா நீங்களும் சாணி சாப்பிட வேண்டியிருக்கும். சோறு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா நாம் நாம இருப்போம். நாம் பிறரை பத்தி நமக்கு என்ன தெரிய வந்தாலும் அது நான் நமக்கே நமக்கான விஷயமா இருக்கட்டும். நம்ம வந்து அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நமக்கு யாரும் அவார்டு கொடுக்க போறல, அதனால எந்த நல்ல விஷயமும் நடக்க போறலன்னும் போது அதை சொல்றதுனால கெட்ட விஷயம் நடக்கணும் போது அதை தவிர்த்து விடுவது நல்லது. இது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். நிறைய அடிபட்டு உதப்பட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிக்கெஸ்ட் ஹேபிட் வந்து அந்த குணாதிசயம் தான். நான் சேஞ்ச் ஆயிருக்கேன், நீங்களும் சேஞ்ச் ஆகணும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.